அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவு நாம் இந்த சலவாத்தை நூறு தடவைகள் ஓதுவோம். இந்த சலவாத்தை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ரஹ்மத்தை வழங்குகின்றான். வீட்டிலே பரக்கத் அதிகரிக்கும். அதே போன்று பல்வேறு பாக்கியங்களை பெற்றுத்தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்றைய தினம் வெள்ளி இரவு இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அல்லது மகரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சலவாத்தை நூறு தடவைகள் ஓதுவோம். இந்த சலவாத்தை நூறு தடவைகள் ஓதுவதற்கு நமக்கு பத்து நிமிடம் கூட செலவாகாது. நாம் நம்முடைய வாழ்க்கையில் பத்து நிமிடங்களை செலவழிப்பதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையை சிறந்ததாக அவன் மாற்றி அமைப்பான். என்ன சலவாத் என்றால், சலாத்துல் இப்ராஹிமியா என்று கூறப்படுகின்ற அத்தஹியாத்திலே ஓதக்கூடிய மிகச்சிறந்த ஒரு சலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்று வரக்கூடிய இந்த சலவாத், இதனுடைய பொருளை பாருங்கள். இப்ராஹீம் நபி மீதும் அவர்களின் வழிவந்தவர்களின் மீதும் நீ கருணை புரிந்தது போன்று முஹம்மது நபி மீதும் அவர்களின் வழிவந்தவர்களின் மீதும் கருணை புரிவாயாக. நிச்சயமாக நீ புகழுக்கும் மகத்துவத்திற்கும் உரியவன். யா அல்லாஹ், இப்ராஹிம் நபி மீதும் அவர்கள் வழிவந்தவர்களின் மீதும் நீ அருட்பேர்கள் பொழிந்தது போன்று முஹம்மது நபி மீதும் அவர்கள் வழிவந்தவர்கள் மீதும் நீ அருட்பேர்கள் பொழிவாயாக. நிச்சயமாக நீ புகழுக்கும் மகத்துவத்திற்கும் உரியவன் என்று வரக்கூடிய இந்த சலவாத் புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சலாத்துல் இப்ராஹிமியா என்று சொல்லப்படக்கூடிய சலவாத்துக்களிலே முதன்மையான சலவாத். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனையும் செய்வோம். நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு அல்லாஹ் பதில் வழங்குவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எந்த அளவுக்கு அதிகமாக சலவாத்துக்களை கூறுகின்றோமோ அந்த அளவுக்கு அவர்களுடைய முஹப்பத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சலவாத்துக்கும் அல்லாஹ் பத்து தடவை நம் மீது அருள் செய்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சலவாத்தை ஓதுவோம், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.